சென்னையில் உள்ள தமிழ்நாடு காவல்துறை டிஜிபி அலுவலக வாயிலில் புரட்சி தமிழகம் கட்சி தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விசிக தலைவர் திருமாவளவனை இழிவாக பேசியதாக கூறி விசிகவினர் ஏர்போர்ட் மூர்த்தியை அடித்ததாகவும் சொல்லப்படுகிறது. புரட்சி தமிழகம் கட்சியின் தலைவர் ஏர்போர்ட் மூர்த்தி இன்று பாமக நிறுவனர் ராமதாசுக்கு பாதுகாப்பு வழங்க கோரி மனு அளிக்க வந்ததற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவர்களுடன் டிஜிபி அலுவலகத்திற்கு சிலரும் வந்திருந்தனர். அப்போது அலுவலக நுழைவாயிலில் நான்கு பேர் கொண்ட கும்பல் அவரை சரமாரியாக தாக்கியது. ஏர்போர்ட் மூர்த்தி விசிக தலைவர் திருமாவளவன் குறித்து அவதூறு கருத்துக்களை தெரிவித்து வந்ததாகவும் அதனால் தான் தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் விசிகாவை சேர்ந்தவர்கள் என்று கூறப்படுகிறது. ஏர்போர்ட் மூர்த்தியை தாக்கிவிட்டு அந்த நான்கு நபர்களும் தப்பி ஓடிவிட்டனர்.